ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட அவர் உன் படகில் இருக்கிறார் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க நான் வாஞ்சிக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, மத்தேயு சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, அவர்கள் படவில் ஏறிட உடனே காற்று அமர்ந்தது என்று சொல்லி. ஆம், இது ஆச்சரியப்படத்தக்க ஒரு உண்மை. நம்முடைய வாழ்க்கை படகிற்குள் கர்த்தராகிய இயேசு வரும்பொழுது காற்று அமருகிறது, மிகுந்த அமைதல் உண்டாகிறது. இச்சம்பவத்துடைய மிகவும் ஆச்சரியமான பகுதி அப்போஸ்தலனாகிய யோவானால சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவரை படவில் ஏற்றுக்கொள்ள மனதாய் இருந்தார்கள். உடனே படவு அவர்கள் போகிற கரையை பிடித்தது என்று சொல்லி. கர்த்தராகிய இயேசு படவில் ஏறும் வரை அவர்கள் ராம் முழுவதும் தண்டு வலித்து பிரயாசப்பட்டும் கூட படவு ஒரு நிர்பந்தமான நிலைவரத்தில் முன்னும் பின்னும் அலைவுபட்டு நடுக்கடலிலேயே இருந்தது. உங்களுடைய ஜீவியத்திலோ அல்லது உங்களுடைய மற்ற காரியத்திலோ ஊழியத்திலோ கர்த்தராகிய இயேசு இல்லாமல் உங்களால் முன்னேறி செல்ல முடியாது. வசனம் இப்படியா சொல்றது, கர்த்தர் வீட்டை கட்டார் ஆகில் கட்டுகிறவருடைய பிரயாசம் விருதா என்று சொல்லி, கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்று சொல்லி நாம் சங்கீதத்திலே பார்க்கிறோம். கர்த்தராகிய இயேசுவும் பேதுருவும் தண்ணீரில் நடந்தது ஒரு அற்புதமாய் இருக்க, கர்த்தராகிய இயேசு படவில் ஏறின உடனே படவு கரையை சேர்ந்தது. ஆம் பிரியமானவர்களே, ஒருவேளை உங்களுடைய ஜீவியத்தில் யாதொரு முன்னேற்றமின்றி ஓரிடத்திலேயே தரித்து நின்று போன நிலையில் நீங்கள் இருக்கக்கூடும். உங்களுடைய வாழ்க்கை படகின் மாலுமியாக நீங்கள் கர்த்தராகிய இயேசுவை உங்களுடைய ஜீவியத்துக்குள் வரவழைக்காது இருப்பதே அதற்கான காரணம். இப்பொழுதே கர்த்தராகிய இயேசுவை உங்கள் உடன் பங்காளியாக்கி கொள்ளும் ஒரு உடன்படிக்கைக்குள் பிரவேசித்து அதனால் உண்டாகும் மாற்றத்தை நீங்கள் பாருங்கள். பிரியமானவர்களே, காற்று அடித்தது, நடுக்கடலில் தத்தளித்தது. ஆனால் இயேசு ஏறின உடனே காற்று அமர்ந்தது. அப்போஸ்தலனாகிய பேதுருவை பார்க்கும் பொழுது இரவெல்லாம் பிரயாசப்பட்டார். தன்னுடைய திறமையெல்லாம் வீணாய் போனது, ஒன்றும் அகப்படவில்லை. ஆனால் கர்த்தராகிய இயேசு அந்த படவிலே ஏறின உடனே வலை கிழியத்தக்க அளவு மீன் கிடைத்தது. படகு நிரம்பத்தக்க அளவு மீன் கிடைத்தது. பிரியமானவர்களே, ஒரு ஆசீர்வாதத்தினால குறைவுபட்டு இருக்கிறீங்களா? மேன்மேலும் உயர முடியாமல் என்ன செய்ய முடியல, என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கை என்ற படகுல காற்றுகளும் அலைகளும் வந்து மோதி கொண்டிருக்கிறதா? எதிர் திசையில் போக முடியாமல் ஒருவேளை தவித்து கொண்டிருக்கிறீர்களா? என்ன செய்வது, எங்கு போவது, எப்படி இந்த பிரச்சனையை நான் கையாளுவது, எப்படி இதிலிருந்து நான் விடுதலை அடைவது, எப்படி நான் சமாதானமான ஒரு வாழ்க்கை வாழ்வது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? எனக்கு அருமையான சபையே, அவர் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது. அதே போல உங்கள் படகுல அவர் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாக காற்றும் கடலும் இறையாமல் அமைதியாக இருக்கும். உங்களுக்கு விரோதமாக எழு உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும். உங்கள் தரித்திரம், உங்கள் பிரச்சனை, உங்கள் வேதனை எல்லாம் நீங்கி நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். கர்த்தராகிய இயேசு எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கை படகிலும் உன்னுடைய திட்டங்கள் அனைத்திலும் மையத்தில் அவர் காணப்படுவாராக. அவரே உன்னுடைய மாலுமியாக, வழிகாட்டியாக, அடைக்கலமாக, நிவாரணமாக இருப்பாராக. அப்படி என்றால் நீ யாதொரு சிரமமும் இன்றி பரலோக கரையை சென்றடைய முடியும். அப்போது எந்த சிரமமின்றி உன் வாழ்க்கை என்ற படகு கரை சேரும். அப்பொழுது எந்த சிரமமின்றி நீ உன் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள முடியும். உன் தலை நிமிரும். எந்த இடத்துல நீ நின்று கொண்டிருக்கிறாயோ, எந்த இடத்துல நீ தத்தளித்து கொண்டிருக்கிறாயோ, அந்த இடத்திலிருந்து நீ மீட்கப்படுவாய். கலங்காதே, திகையாதே, அவர் உன் படகில் இருக்கிறார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆமென். God bless you.